Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட். ஏன் அப்படின்னா என்னோட குருநாதர் என் கூட இருக்கார். ஸோ எப்பயுமே லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ணுறது எப்பயுமே ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இங்கே தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுவும் அண்ணன், டார்லிங், அப்புறம் என்ன வேணால் சொல்லலாம். ஸோ ஒரு குருநாதர்கிட்ட இன்டர்வியூ எடுக்க போகிறேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை பற்றி நீங்கள் பேச போகிறோம்.
எல்லாருக்குமே லாஸ்ட்லேயே ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். ஒரு ஃபேமிலி மெம்பராக பார்க்குறாங்க, சிஸ்டராக, ஃப்ரெண்டாக, ஒரு ட்ரீம் கேர்ளாக பார்க்குறாங்க. பட் நமக்கு வந்து ஒரு செம்ம க்யூட்டாக இருக்காங்க. அப்போ இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்காங்க. அண்ணன் பண்ணுவார் பண்ணுவார், இன்னும் உட்காந்துருந்தாங்க, இன்னும் உட்காந்து தான் இருக்காங்க. அவ்வளோ சீன்லாம் இல்லை, தெரியும் எல்லாருக்கும். நம்ம ட்ரை பண்ணால் தான் லைஃப்பில் எதுவுமே கிடைக்கும், இல்லை லைஃப்பில் எதுவுமே கிடைக்காது. வாழும் விஜய் மாதிரி யாருக்கிட்டையும் பேச மாட்டார், சைலண்ட்டாக இருப்பார். உங்களை தான் தலை சொல்கிறேன் அப்படின்னு. அப்போ தான் அந்த ஒரு சேனலோட ஒரு பவர் தெரிஞ்சுது. குட்டி கோபிக்கு என்ன அந்த ஆட்டடே அப்படின்னா இருக்கா சீடி ஏதாவது?
என்னது சொல்ற, எனக்கு புரியல ப்ரோ.
இல்லைடா, நான் எப்படி சொல்கிறது தெரில. சீடிடா வீடியோஸு. ஏன்னா லாஸ்ட் வீக் என்ன ஃபோன் பண்ணி கலாச்சாரம் அவர் ஐஸ்வர்யா, மகத், சிம்பு அவங்களாம் ஒரு படம் ஒன்று போயிட்டு கெட்டவன் பேர் எடுத்த நல்ல வேண்டாம். ஸோ அதில் ஒரு main role, one of the ஒரு நெகட்டிவ் ரோல் ஒன்று போயிட்டு ரீசெண்டாக ஒரு ட்ரிப் ஒன்று போனோம். ஒரு சும்மா ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி சாரோட.
எஸ், ajith சார் கூட அந்த ஃபோட்டோ கூட பயங்கரமாக வைரல் ஆச்சு.
ஸோ ஆமாம், பார்த்துட்டே சாரை ரசிச்சுட்டு.
சாண்டியனோட வந்து இப்போது நம்ம நேரில் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், பழகிருப்போம். நீங்கள் அதிகமாக பழகிருக்கீங்க. ஸோ இங்கே இருக்க மாதிரி தான் அங்கேயும் உள்ளுக்குள்ளே இருக்காரா இல்லை கொஞ்சம் variations?
அது இப்போ சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்லணுமான்னு தெரில.
So welcome to the show Anna.
Thank you, thank you தம்பி.
எப்படி இருக்கீங்க?
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வணக்கம். அண்டு நல்லா இருக்கேன் வித் பிளெஸிங்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா அம்மா அண்ட் கடவுள் அண்டு கூட இருக்கிறவங்க நல்லவங்களாக ஏதோ போய் கொண்டிருக்கிறது.
சூப்பர். எங்களை பொறுத்த வரைக்கும் ரிசுனா ரிசுபாய் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலி இது கேஜிஎஃப் படம் பார்த்த எல்லாருக்குமே வந்து ராக்கி பாய்னா எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரிசுபாய் அப்படின்னாலே வந்து மீடியாவில் இருக்க எல்லாருக்குமே தெரியும்.
அவ்வளோ சீன்லாம் இல்லை, தெரியும் எல்லாருக்கும் ஒரு ஃப்ரெண்டாக.
எஸ், ஓகே. ஸ்டார்ட் ஆன அதாவது ஒரு ரிசுபாய் அப்படின்ற ஒரு வேர்ட் எப்படின்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப ஃபெமிலியரான ஒரு வார்த்தையாக மாறிடுச்சு. ஏன் அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் பழகுற விதம் அது எங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். பட் பொதுவாக ஸ்டார்ட் ஆனது எப்படி அந்த சன் மியூசிக் வடபோச்சியில் ஆரம்பிச்சது?
ஆக்சுவலி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயங்கள் ஜென்ரலாக கொடுக்கலாம்.
சார்
உனக்காக எஸ்பெஷலாக சொல்லணுன்னா, லைஃப் ஸ்டார்ட் ஆனது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு 9 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடி மெரினா பீச்சில் வந்து ஒர்க் ஷாப் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆர்ஜே விஜே எல்லாம் அப்போ இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி வேறு லெவலில் இருக்காங்க. அப்போ இருந்த ஸ்டூடெண்ட்ஸில் நானும் டேனி இருக்கார் இல்லையா, ஃப்ரெண்டே ஃபீல் ஆகிட்டாப்புல, லவ் மேட்ரு.
ஃப்ரெண்டே
ஸோ நானும் அவன் எல்லாம் வந்து சேர்ந்து ஒரு 10 இயர்ஸ் பேக்கே சொல்கிறேன், மெரினா பீச்சில் வந்து கிளாஸ் எடுப்போம், ஒர்க் ஷாப் மாதிரி. ஆர்ஜே விஜே எல்லாம் சொல்லிக் கொடுப்போம், எப்படி பண்ணணும், ஷோலாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ சொல்லிக் கொடுக்கும்போது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி இம்ப்ரூவ் ஆகி கிட்டத்தட்ட மோர் தென் 2500 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வரைக்கும் போயிட்டாங்க. அது கஷ்டப்பட்டு ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக ஜெயிக்கணும் ட்ரை பண்ணி பண்ணி போனவங்க கண்டிப்பாக ஜெயிச்சிட்டாங்க. இல்லை அண்ணன் பண்ணுவார் பண்ணுவார் இன்னும் உட்காந்துருந்தவங்க இன்னும் உட்காந்து தான் இருக்காங்க. ஸோ இது வந்து சின்ன விஷயந்தான். நம்ம ட்ரை பண்ணால் தான் லைஃப்பில் எதுவுமே கிடைக்கும், இல்லைனா லைஃப்பில் எதுவுமே கிடைக்காது. ஸோ அதுக்கான எக்ஸாம்பிள் நிறைய பேர், இப்போ தம்பிலாம் வந்து நிறைய இந்த மாதிரி நிறைய பேர் யூடியூப் நிறைய பயங்கர ஆங்கர்ஸாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அண்டு சில பேர் ஆதித்யாவில், சன் மியூசிக்கில், விஜய் டிவியில் அங்கங்கே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது ஒரு பெரிய ஹாப்பினஸ் நமக்கு. நடிகராக நிறைய பேர் இருக்கிறாங்க, அது ஒரு ஹாப்பினஸ். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இன்றைக்கி Chennai one of the most wanted road Harrington ரோட்டில் நம்ம ஸ்டுடியோ இருக்குது அப்படின்னும் போது ரொம்ப பெருமையாக ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் அது. ஸோ அப்படி ஸ்டார்ட் ஆன விஷயம்தான் எத்தனை வருஷம் கழித்து 2019 ஒரு சின்னதாக ஒரு பட் ஆட்டம் நிற்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ பேக் டு பிக் பாஸ்குள்ளே போகலாமா கொஞ்சம்? பிக் பாஸ்குள்ளே நீங்கள் உங்களோட ஃபேவரட் கண்டெஸ்டன்ட் தாண்டி உங்களோட அண்ணன், அதாவது நம்ம எல்லாரோட அண்ணன் வந்து சாண்டி அண்ணன் இருக்கார் உள்ள. ஸோ அண்ணன் உள்ளே போகும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு? ஸோ இப்போ எப்படி பார்த்துட்டு டெய்லி பார்த்துட்டீங்க டே டு டே லைஃப்பில்?
இதுதான் எல்லா இன்டர்வியூ சொல்லிட்டு இருக்கேன். அண்ணன் போகும்போது ஓகே ஃபைன் சூப்பர், பட் இப்போ வந்து is the best entertainer. சத்தியமாக வந்து அவர் இங்கே வெளியே இருக்காரோ அதான் உள்ளே இருக்கார், அதான் உண்மை. பட் ஆனால் உள்ளே ஒரு வேறு லெவலில் பண்ணுறாப்புல மனுஷன்.
இல்லை, நிறைய பேர் கேட்டாங்க, அந்த கேள்வி கேட்க சொன்னாங்க. ஆக்சுவலி சாண்டியனோட வந்து இப்போது நம்ம நேரில் நிறைய வாட்டி பார்த்துருக்கோம், பழகிருப்போம். நீங்கள் அதிகமாக பழகிருக்கீங்க. ஸோ இங்கே இருக்க மாதிரி தான் அங்கேயும் உள்ளுக்குள்ளே இருக்காரா, இல்லை கொஞ்சம் வேரியேஷன்ஸ் அது தெரியும்?
அதான் சொல்கிறேன், நீங்கள் இருக்காரோ அதை விட டபுள் மடங்காக இருக்கார். என்ன மேட்ரு தெரில, டெய்லி காலையிலேருந்து நைட் வரைக்கும் ஒரே பவர்ஃபுல்லாக பூஸ்ட்டாக பயங்கரமாக இருக்கார்.
லாஸ்ட் இன்டர்வியூவில் பார்க்கும்போது நீங்கள் லாஸ்லியா பற்றி 2-3 விஷயம் சொல்லியிருந்தீங்க. அடுத்த படத்தில் அவங்க தான் ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு லாஸ்லியா பர்சனலாக பிடிக்கும்?
லாஸ்ட்லியா பர்சனலாக இல்லை, எல்லாருக்குமே லாஸ்ட்லியா ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். ஒரு ஃபேமிலி மெம்பராக பார்க்குறாங்க, சிஸ்டராக, ஃப்ரெண்டாக, ஒரு ட்ரீம் கேர்ளாக பார்க்குறாங்க. பட் நமக்கு வந்து ஒரு செம்ம க்யூட்டாக இருக்காங்க அவங்க. எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு பார்த்தாலே தெரியுது, ஓப்பனாக பேசுகிறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். தேவையில்லாத பிரச்சனைக்கு போக மாட்றாங்க. பட் கண்டிப்பாக அவங்க ஃபேன்ஸ் நிறைய பேர் ஆகிட்டாங்க. அதாவது ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதுன்னா ரீசன் ஆயிரம் இருக்கும், பிடிக்கும்னா ரீசன் இருக்காதுன்னுவாங்க.
ஸோ நிறைய செலிப்ரிட்டிக்கு வந்து நீங்கள் பெட்டாக இருக்கீங்க. பட் அதில் யாராவது ஒரு 2-3 பேர் ஷேர் பண்ணிக்கலாம்.
பெட்டில் நம்ம வந்து எல்லாருக்கும் டார்லிங் அப்படின்ற ட்ரெண்டு, செல்லம், தங்கம், ரோபோ சங்கரனில் தான் தங்கம் அவர், அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. எனக்கு சேது அண்ணா, அதாவது விஜய் டிவி சேது இருக்கார் இல்லையா, மிமிக்ரி லெஜெண்டு, அவரது கூப்பிட்றதுக்கு ஆக்சுவலி அவருக்கே தெரியாது, தப்பாக இருக்குங்களா. நானும் சுகுன்னு சொல்லிட்டு க்ளோஸ் ஃப்ரெண்ட்லாம் இருக்கும், காஸ்டியூம் டிசைனர். ஃபோன் வரும்போதே சொல்லலாம், சேது நான் வரும்போதே ஏய் இப்போ சொல்ல பாரு, சொல்லு இஜு அப்படின்னாரு, இஜு அப்படின்னாரு, நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, rizu அப்படின்வாங்க, rizu பாய் தான் எல்லாருமே மோஸ்ட்லி இப்போ கூப்பிட்றாங்க. அப்புறம் தங்கம், டார்லிங், பேபி. எனக்கு க்ளோஸ் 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 ரொம்ப பெட் ஃப்ரெண்டு அப்படின்னு பார்த்தா கதிரவன், சன் மியூசிக்கில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், விஜய் கதிரவன்.
மோஸ்ட்லி எல்லாருமே ரொம்ப பெட்டு. அவன் வந்து ரொம்ப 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 க்ளோஸ். இப்போ கூட லாஸ்ட் கால் பார்த்தீங்கன்னா அவர் தான் இருப்பார். அவர் வந்து யாருக்கிட்டையும் அவர் வந்து ஒரு வாழும் விஜய் மாதிரி யாருக்கிட்டையும் பேச மாட்டார், சைலண்ட்டாக இருப்பார், வாக்லாம் ஸ்லோவாக. அந்த மாதிரி நம்ம வந்து ரொம்ப க்ளோஸ் ஷேர் பண்ணிப்போம். கஷ்டங்கள் நஷ்டங்கள் அழுவுறதே அவங்ககிட்ட தான் எப்பவுமே பயங்கரமாக அழுவேன் கஷ்டங்கள்லாம் இருந்தால். So he is very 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 close to my heart Kathiravan. Recent ட்ரிப்லாம் foreign ட்ரிப்லாம் போனால் நாங்கள் ரெண்டு பேர் தான் போவோம். ஃபன் பண்ணிட்டு வருவோம் எங்கே போனாலும் ஜாலியாக அந்த மாதிரி. மற்றபடி பார்த்தா பிரதர் அப்படின்னு பார்த்தா கரண்டாக richard, ஷாலினி மேடம் உங்கள் பிரதர். ஸோ அவர் தான் இப்போ வந்து ஒரு பிரதராக எல்லாமே பார்த்துக்கிறாரு. ஒரு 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 எங்கள் வீட்டுக்கு ஈக்குவலாக எங்கள் வீட்டுக்கு மேலே ஃப்ரெண்ட்ஸை விட ரொம்ப அதிகமாக மேலே பார்த்துக்கிறவர் அவர் தான். ஸோ அந்த மாதிரி நான் என்ன சாப்பிட்ணுலேருந்து எல்லாமே அவர் தான் வந்து கரெக்டாக ஜெயின் பண்ணி பார்த்துப்பார். அண்டு உண்மையிலேயே வந்து அவங்க ஃபேமிலி கிடச்சது ஒரு பெரிய ஒரு கிஃப்ட். ஏன்னா richard பாய்லாம் சான்ஸே இல்லை. ப்ளஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துப்பாங்க, ஃபேமிலி எல்லாமே நல்லா பார்த்துப்பாங்க. ஸோ அவங்க நிறைய பேர் இருக்காங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு.
சூப்பர். லைஃப்பில் the best moment இது நடந்தனால அந்த மொமெண்ட் வந்து ரீப்ளேஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு பெஸ்ட் மூமெண்ட்னா என்ன சொல்லுவேன்?
அது இப்போ சொல்ல முடியுமா முடியாதான்னு சொல்லணுமான்னு தெரில. பெஸ்ட் மொமெண்ட் வந்து richard பாய் கூட பழகி ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி richard பாயோட ஒரு பிரதர் ஆனதுக்கப்புறம் ரீசெண்டாக ஒரு ட்ரிப் ஒன்று போனோம். ஒரு ஒரு சும்மா ஒரு ஃபேமிலி ட்ரிப் மாதிரி சாரோட.
எஸ், ajith சார் கூட அந்த ஃபோட்டோ கூட பயங்கரமாக வைரல் ஆச்சு.
ஸோ ஆமாம், ஸோ அந்த டே வந்து அந்த ட்ரிப்பில் வந்து எப்படி சொல்கிறது, அது ஒரு கனவு. அந்த நாட்கள் எல்லாமே ஒரு கனவு. இப்போ அப்படியே வந்து அப்படியே பார்த்துட்டே சாரை ரசிச்சுட்டு அவ்வளோதான். மற்றபடி வேறு விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாது. இதுதான் வந்து வாழ்க்கையில் திருப்பி வராத நாட்கள். Because வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் டேஸ். அதுக்கு ரொம்ப thanks சொல்லணும்னா richard சாருக்கு தான், richard பாய்க்கு தான் ரொம்ப thanks சொல்லணும்.
சூப்பர். அதாவது இப்போ நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் கலக்கிட்டு இருக்கீங்க, தொடர்ந்து வந்து ஆக்டிங்ல நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்கமிங் என்னென்ன படங்களை பண்ணிட்டு இருக்கீங்க?
படங்கள் அப்படின்னா richard பாய் கூட ஒரு படம் திரௌபதினு மோகன்ஜி பழையவனார் படம் டேரக்டர், அவரோட ஒரு இது போயிட்டுருக்கு.
ம்.
ஸோ அதில் ஒரு மெயின் ரோலு. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா, மகத், சிம்பு அவங்களாம் ஒரு படம் போயிட்டுருக்கு. கெட்டவன் பேர் எடுத்த நல்ல வேண்டாம். ஸோ அதில் ஒரு main role, one of the ஒரு நெகட்டிவ் ரோல்னு போயிட்டுருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் அது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 படங்கள் போயிட்டுருக்கு கரண்ட்டாக.
ஸோ நீங்கள் நிறைய ஸ்டேஜஸில் வந்து என்டர்டெயின் பண்ணிருக்கீங்க, காலேஜ் எல்லாத்தையும் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஷோவில் வந்து என்டர்டெயின் பண்ணலாம்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி கலாய்க்கலாம், யார் மைண்டில் வர உங்களுக்கு?
ஐயோ நிறைய பேர் இருக்காங்க மைண்டில்.
டக்கு டக்கு டக்குன்னு வரும் யாராவது?
டக்கு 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 டேனி கீனி எல்லாம் வராங்க.
சரி.
டேனி பாவம் ஷூட்டில் இருக்கான் பிஸியாக டென்ஷனில். குட்டி கோபிக்கு வேணா அந்த ஆட்ட டே அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும்.
அடே அவருக்கு ஒரு டாஸ்க், என்ன டாஸ்க் கொடுக்கலாம்?
அவனுக்கு வேணால் ஃபோன் பண்ணான். டாஸ்க்லாம் இல்லை அவருக்கு, இப்போ வேறு மாதிரி பண்ணும்.
ம்.
ஏன்னா லாஸ்ட் வீக் என்ன ஃபோன் பண்ணி கலாச்சாரம் அவர் சன் டிவிலேருந்து ஒரு ஷோவில்.
உங்களுக்கு
ஸோ அதுக்கு பழிக்கு பழி வாங்கணும் இல்லையா?
பழிக்கு பழி. எஸ், இதோ
ஹலோ.
பாய் சொல்லு பாய்.
டேய் கோபி, எங்கடா இருக்க?
வீட்டில் பாய்.
வீட்டில் இருக்கியா? சரி சரி, இப்போ தான் மீட்டிங் முடிச்சுட்டு வந்தேன் சன் டிவியில்.
நான் இப்போ தான் இல்லை, நான் ஷூட்டு 2 மணிக்கு ஷூட் போக வேண்டியது, மறுபடியும் 6 மணிக்கு வர சொல்லிட்டாங்க.
சரி
நைட் ஷூட் எனக்கு.
சரி, என் ஃப்ரெண்டு வந்து ஆக்சுவலி வந்து ஒரு காம்படிஷன், இந்த ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ஒன்று நடந்துச்சு தெரியுமா உனக்கு?
ஆ
இந்த ரஃப் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் துபாயில்
ஆ ஆ
கேள்விப்பட்டிருக்கேன்.
எதில் பாய்?
ரஃப் ஸ்டார்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் துபாயில்.
ஆ ஆ ஆ சரி.
அதில் டைட்டில் வின் பண்ணுவாங்க, ப்ரொடியூசரோடு இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொன்னால், ஒரு காமெடியோட ஃபுல்லாக ஒரு வச்சு இந்த யூடியூப் அதெல்லாம் வச்சு ஆல்ரெடி படம் பண்ணிட்டாங்க இவங்கெல்லாம்.
ஆ
சரி வேறு டிஃப்ரெண்ட்டாக வச்சு பண்ணணும்னு சொல்லிட்டு ஆப்ஷன்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நான் ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் சொன்னேன், உன்ன அந்த ஃபைனலி பையன் அப்படிலாம்.
ஆ
ஓ குட்டி கோப்பியா, ஓகே ஓகே கண்டிப்பாக பண்ணலாமே, அவர் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
லீடாக பண்ணுற ஐடியா இருக்கா உனக்கு?
ம் ம் பண்ணுறதான் பாய். அதான் எனக்கு கொஞ்சம் பயம். ஸ்கிரிப்ட் பார்த்தா தான் என்னால் இது பண்ண. அதனால தான் பாய். என்ன ஆல்ரெடி வந்துச்சு பாய். இப்போ மூணு படத்துல throughout lead full and full மாதிரி பேசினாங்க. எனக்கு என்னன்னா ஹீரோயிசம் அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது.
ம் ம் ஓ ஹீரோயின் வேணான்னு சொல்லிட்டியா?
எனக்கு தேவை நான் காமெடி பண்ற மாதிரி இருந்தா. இல்ல இல்ல, ஹீரோயிசம் சொல்றேன், லைக் அடிக்கிறது இது பண்றது அதெல்லாம் எனக்கு அதுதான்.
ஓ ஹீரோயிசம்மா, அட பாவி சொல்ல. ம்
இல்ல இல்ல, ஆக்சுவலி அது மாதிரி தான் வந்துச்சு பாய். ஒரு 3 படம் ப்ரொடியூசர் முதல் கொண்டு வந்து பேசினாங்க, ஆஃபீஸ் கீழே வந்தாங்க, நிறைய பேர் வந்து பேசினாங்க.
ம் ம் ம்
3 டீம் வந்து பேசி.
ம் ப்ரொடியூசரே வந்தாரா சன் டிவிக்கில்?
ஆமா, அவங்க கீழே வந்து பேசினாங்க.
ம்
நான் அதான் சொன்னேன், சார் எனக்கு அவ்வளோ ஒர்க்கெல்லாம் கிடையாது, எனக்கு கொஞ்சம் காமெடியா பண்ண விட்டீங்கன்னா நான் யாருக்கு வேணாலும் பண்ணுவேன்.
ம்
இல்லை காமெடியா நான் இப்போ காக்கா முட்டை அந்த மாதிரி ஸ்டோரியா ஒரு இதுவா வந்துச்சுன்னா நான் பண்ணுவேன். ஏன்னா அந்த ஹீரோயின் போட்டு கூட அவங்களுக்கு டூயட்டு அதெல்லாம் தயவு செஞ்சு தேவையில்லை சார்.
ம் டூயட் வேணான்ட்டியா?
அதெல்லாம் பாய், அதெல்லாம் பாய் எனக்கே சிரிப்பு வரும் பாய் எல்லாம் பண்ணும்போது.
டேய் டூயட்டோட இப்போ என் தம்பிலாம் வந்து பார்க்கும்போது டூயட்டோட பார்த்தோம்னா ஜாலியாக இருக்கும்.
எனக்கே சிரிப்பு வரும். நீ நம்ம வெறும் பாய், எனக்கு சிரிப்பு வரும்ல அதெல்லாம் பார்க்கும்போது. நான் அப்படி கிடையாதுல்ல நம்பி. அதெல்லாம் எனக்கு எவ்வளோ எனக்கு என்னன்னா காமெடி பண்ணணும், கவுண்டர் அடிக்கணும், என்ன பண்ணும்போது நல்லா ஆன் ஸ்பாட்ல போடணும். நேற்றுல இருந்து எனக்கு ஒரு ஸ்டார்ட் அந்த மாதிரி சர்வீஸ் ஏன்னு ஒருத்தர் லோகேஷ் தான்,
ம்
அவர் தான் நேற்று வந்து இவன் தான் பண்றாப்புல, அந்த பர்மா படத்துல ஹீரோவா பண்ணிருப்பான்ல,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அவன் பேர் தெரியல எனக்கு.
மைக்கேலா?
அவன் தான் மைக்கேல் தான் ஹீரோவா பண்றாப்புல.
ம் ம்
அவன் கூப்பிட்டு கேரவான்ல உட்கார வச்சு பேசினா, ப்ரோ கேரவானுக்கே வரமாட்டேங்க, நீ வேற கம்மியா ப்ரோ, கேரவானே கிடையாது.
நம்மளாம் கடைசியாக பார்த்த ஸ்கூல் வேண்டான்னு சொன்னியா?
கேரவான் நான் சொன்னேன், நீ உட்காருங்க ப்ரோ பரவாயில்ல ப்ரோ. நான் இல்ல நீ வேற வெளில போறேன்னா நான் வெளில அப்படியே எழுந்து ஓடியாட்டேன் நான். அவர் அதெல்லாம் செட் ஆகாது பாய்.
அவ்வளோதான். ஏய் இப்போது சிடி ஏதாவது இருக்காடா உங்ககிட்ட?
என்ன சிரிக்கல?
இல்லைடா, ஆக்சுவலி ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லை, உனக்கு தெரிஞ்ச வேளச்சேரியில் பசங்கள்லாம் சிடி ஏதாவது வச்சுருப்பாங்களே, நம்மக்கிட்ட வெறும் பென்ட்ரைவில் இதெல்லாம் தான் டவுன்லோட்லாம் பண்ணுறோம், சிடியில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இருக்கா சிடி ஏதாவது?
என்னது சொல்ற எனக்கு புரியல ப்ரோ.
இல்லைடா, நான் எப்படி சொல்கிறது தெரில. சிடிடா, வீடியோஸு.
ஆ சீடிலாம் என்கிட்ட இப்ப எங்க தல, சீடிலாம் ஊர்ல தான் இருக்கும்.
இல்லை இல்லைடா, உன்னோட யூடியூப் வீடியோ சிடிலாம் கேட்டேன்.
அது நம்ம எங்க இப்போ இது பண்ற சீரியல்ல ஏற்கனவே முடியும். அது சீரியல்லாம் பார்க்க முடியுமான்னு அவங்க
ஆமாடா, இல்லை அவங்க இல்லை, வீட்டாண்ட பசங்க கேட்டாங்க. சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சீடினா இதுல தான் இருக்கேன் தல. மொக்கையா வந்துட்டேன்னா ஹோட்டல்ல தான் விக்குது. நான் பார்த்தேன், நான் அதே வாட்டி பார்த்திருக்கேன், ஹோட்டல்ல மட்டும் தான் விக்குது.
ஹோட்டல்லையா லாட்ஜ்லையா?
ஆமா, ஹோட்டல்ல அந்த இதுல போகும்போது இதுல இருக்கும் அந்த பேர் வந்து என்னாச்சு, மாமண்டூர் செங்கல்பட்டு பக்கத்துல அது மாதிரி.
Okay okay okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி
அப்போ ரொம்ப சந்தோஷம் தான். சரி, நம்ம பார்த்து எப்போ மீட், எப்போ ஃப்ரீ, எப்போ மீட் பண்ணலாம் உன்ன?
நான் பார்க்கலாம் தல, ஒன்றும் இல்லை. இப்போ நாளைக்கு ஷூட்டு, நாளைக்கு என்கோர்ல தான் இங்க வந்தேன்னா கூட கெத்தாக தான் இருப்பாங்க.
நீங்கள் ப்ராங்க் பண்ணீங்களே, என்ன ஒரு இது வந்துச்சா அது யூடியூப்பில்?
அது வந்துச்சுன்னு நினைக்கிறேன், யூடியூப்ல போட்டாங்களான்னு ஒன்றும் தெரில.
அப்படியா? சரி ஓகே, அப்போ ஒன்று பண்ணு.
நான் கூட செக் பண்ணிட்டு சொல்றேன் தல.
நீ ஒரு 2 நாளில் நான் ஒரு லிங்க் ஒன்று அனுப்புகிறேன். அந்த யூடியூப்பில் போய் பாரு. இப்போ நான் ப்ராங்க் பண்ண வீடியோ வரும்.
இல்லை நான் பார்த்தேன், விஜய் சேதுபதி தான் எல்லாருமே. 2-3 பேர் என்கிட்ட சொன்னாங்க, ஆனா அந்த ஆளு செமையா பேசுறா போல அப்படின்னாங்க. அவர் நல்லா தான் பேசுவாரு, நம்ம தான் கலாய்ச்சிருக்கிறோம், விஜய் சேதுபதி மாதிரி பண்ணீங்களா?
ம், ஆமாம், பேசி காட்டுவானா அவனா?
கம்முன்னு நான் அதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லவா?
டேய் டேய், நான் என்ன சொல்கிறேன்னா, நீ இன்னும் 2 நாளில் போய் பாரு, இப்போ நான் பேசிட்டு இருக்கிற வீடியோ லிங்க் வரும்ன்றேன்.
ஆமா ஆமா கரெக்ட் தான். எனக்கு தெரியுமா பாய், நீ எவ்வளவு நேரம் பேசுனதுக்கு முதல்ல கண்டுபிடிச்சாங்களா, நீ எவ்வளவு பிராங்க் பண்ணுற எனக்கு புரியாதா? எனக்கு அது கூட புரியாம நான் இவ்வளவு நேரம் உன்கிட்ட பேசிக்கிறேன், யார்கிட்ட பேசினாலும் உனக்கு தெரிய மாட்டேங்குது.
டேய் நடிப்பு சும்மா.
நடிப்பா, அதுதான் வாழ்க்கையை. உனக்கு தெரியுமா இல்லையா? அந்த ப்ரொடியூசர் மேட்ச் ஒண்ணு சொல்ல தெரியுமா?
எப்பா ஐயோ, அந்த ப்ரொடியூசர் சன் டிவி வாசல் டீ கடைக்கு வந்தார் சொன்னியே, அதுவே தெரியும்டா. எப்பா வேற லெவல்டா.
ஃபர்ஸ்ட் முடிஞ்சிச்சுல. இவ்வளவு நேரம் பேசிக்கிறேன்னு உனக்கே புரிஞ்சிச்சு இல்ல அப்பவே.
இல்ல இல்ல இல்ல, படம் அந்த படம் உனக்கு உன்னை வச்சு படம் பண்றதுக்கு முன்னாடியே அவர் வந்து டீ கடைக்கு வந்துட்டார் ரோட்டுக்கு ப்ரொடியூசரு. அதான் யோசிச்சு பார்த்தேன்.
அவன்தான் பாய். அது இவ்வளவு நேரம் உங்ககிட்ட சொன்னதுன்னா உனக்கே தெரியாதா? என்ன பத்தி மேனேஜர் தான் இவ்வளவு நேரம் பேசினா, நானே பேசல இப்போ. ஹலோ,
ஓ, மேனேஜர் பேசினாரா? ஐயோ கோபி, என்ன கோபி நீங்க, வெரி வெரி நைஸ் கோபி. கோபி இருக்கா இப்போ? கோபியா மேனேஜரா பேசுறது?
இப்போ இவ்வளவு நேரம் பேசுனது மேனேஜர் தான். கோபி ஹலோ சொல்லுப்பா.
ஆ ஹலோ கோபியா?
சொல்லு சொல்லு. ஏய் ரிஷப் பாய் தானே?
ஆமாம். இல்லை இல்லை, ஆக்சுவலி வந்து இன்டர்வியூ போயினுக்குதுன்னு சொல்லிட்டு பொதுவாக பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது கிடையாது.
சொல். இல்ல நான் இதுக்கு முன்னாடி பர்மா பாய் நீ தெரியும், நீ வந்து நார்மலாவே கால் பண்ண மாட்ட. இதெல்லாம் பேசுறேன்னா பாய், எந்த பாய் வந்து நீ சாதாரண பாய் இல்ல பாய், ஏக்குமார் தோன் துக்குடா பாய்.
டேய் சரி ஓகே, நான் இப்போ இன்டர்வியூ முடிஞ்சோடனே ஃபோன் பண்ணுறேன். Thank you so much.
Okay okay, இதெல்லாம் ஓகே.
And அந்த மேட்ரு பேசுவோம் சண்டே, வேறு லெவல் பண்ணுறோம்.
பாய் நடுவுல என்ன பேசுனா அது எல்லாமே கட் பண்ணிடுங்க. ஹலோ கட் பண்ணிடுங்க.
ப்ரோ பண்ணதான் பண்ணீங்க, சப்ஸ்கிரைப் சொல்லிட்டு போயிட்டீங்க.
நான் இல்லவே இல்லை, நான் தூங்கிட்டேன். நானு மேனேஜர் தான் பேசிருக்கேன். மேனேஜர் அந்த கால் கட் பண்ணுங்க,
மேனேஜர்
தேரா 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 போடா, தூங்குடா, பைடா பை பைடா, லவ் யூடா, பை.
தூங்கிட்டேன்.
சூப்பர். இந்த லவ் எப்பயுமே வந்து உங்ககிட்ட கொஞ்சம் கூட குறையாது. ஒருத்தருக்கு அந்த பாரபட்சமே இல்லாமல் லவ் கொடுத்துட்டு இருக்கீங்க விஜய் சேதுபதி என்ன மாதிரி.
ம்
ஸோ நீ எங்கே போனாலும் சரி, ஸ்டேஜில் போனாலும் சரி, இந்த ஒரு பாசிட்டிவ் பாம்பு வெடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவாக நிறைய பேர்கிட்ட கேட்டால் ரிசுனா பாசிட்டிவ், கமெண்ட்ஸில் போய் பார்த்தாலும் தெரியும் பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க.
ம் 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 இந்த கமெண்ட்ஸில் பார்த்தா தெரியும், கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க.
ஸோ அந்தளவுக்கு பாசிட்டிவ்.
ஜென்ரலாக ஒரு விஷயம், ஒருத்தர் ஷார்ட் பீரியடில் வளர்ந்துட்டாலே நிறைய பேர் இருக்கும்.
ம்
நமக்கும் நிறைய பேர் இருக்காங்க, ஆவாதவங்க இல்லை, பிடிக்காதவங்க, அந்த மாதிரி சில பேர்லாம் இருப்பாங்க. அது லாஸ்ட்டு யூடியூப்பில் இருக்காங்க கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் நான் ஜாலியாக எடுத்துப்பேன். ஏய் சூப்பர், வா, வேறு ஒன்றும் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம் தான், கமெண்ட் பண்ணுறவங்களாம் அங்கேயே தான் இருப்பாங்க. நான் இன்றைக்கி ஓரளவுக்கு உட்காந்து இன்டர்வியூ கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கேன். இதுதான் லைஃபு. நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் கமெண்ட் பண்ணியிருந்தா இருக்கணும். ஸோ லைஃப்பில் அடுத்தது என்ன பண்ணலாம் கமெண்ட் பண்ணுறதை விட்டுட்டு அப்படின்னு சொல்லி பாருங்கள். கமெண்ட்டே பண்ணாதீங்க. ஜென்ரல் எது கமெண்ட் பண்ணுறீங்க? வாழ்க்கையில் இன்னொருத்தவங்களை கமெண்ட் பண்ண யாருக்குமே வந்து உரிமையே கிடையாது. இதுதான் இது. அவங்கவுங்க லைஃப்பை பாருங்கள், சூப்பராக இருப்பீங்க, செம்மையாக இருப்பீங்க. அப்பா அம்மாவை பார்த்துங்க, அதை விட லைஃப்பில் வேறு எதுவுமே கிடையாது. பெஸ்ட்டான விஷயம் லைஃப்பில் அது. சொந்தக்காரங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. வாழ்க்கையில் பெஸ்ட்டான விஷயம் அது லைஃப்பில்.
அந்த ஜேர்னி எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தோம். அதான் சொன்னேனே, பீச்சில் எடுப்போம் பைக்கு. அப்போது வந்து எதுவுமே இருக்காது பைக்கு. அப்போ வந்து பிளாட்ஃபார்ம் தான், பிளாட்ஃபாரத்தில் கடை போடுறோம். பட் ஷோரூம்லாம் இருக்குது. பட் ஆனால் அப்பா வந்து எப்பவுமே பிளாட்ஃபார்ம் தான் சொல்லுவார், ஷோரூம்லாம் இருக்குலாம் சொல்ல மாட்டார். The best daddy என்னோட டேடி. எல்லாருக்கும் அவங்கவுங்க அப்பா பெஸ்ட் அப்பா. நான் என்னோட அப்பா ரொம்ப ஸ்பெஷல். எனக்கு மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் அப்பா. இதெல்லாம் தாண்டி வரும்போது எதுக்கு இது சொல்கிறேன்னா, கஷ்டம் அப்படின்னு சொன்னல, கஷ்டமே வீட்டுக்குள்ளே கஷ்டமே இல்லாமல் வளர்த்துட்டாரு. பட் ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தது. பைக்லாம் இருக்காது, பஸ்ஸில் அலைஞ்சி அப்புறம் பைக்கு. இந்த ஃபேமில் அந்த ஃபோட்டோஸு செல்ஃபிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து செல்ஃபி வர்றதுக்கு முன்னாடிலேருந்தே நம்ம வந்து கிட்டத்தட்ட 2013 இருக்கும்னு நினைக்கிறேன். வடபோச்சு சன் மியூசிக்கில் வந்து அதுக்கு முன்னாடி UFXன்னு ஒரு சேனல் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இருந்து நிறைய ஷோஸ்லாம் பண்ணி ஷர்ஃபுதீன் சார் தான் லைஃப் உள்ளே கொண்டு வந்தார். அப்புறம் ஆதித்யா டிவியில் போய் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, ஒரு பயங்கர சன் மியூசிக் வடபோச்சு சரித்திரனுக்கு அப்புறம் ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு 2 பேர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு ஆடிஷன்ஸ் போயிட்டு இருந்தது. லட்சக்கணக்கான பேர் மெயில்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு. பட் நான் அங்கே போகும்போது ஜாலி வசந்த் சார், ஆதித்யா டிவியோட ஹெட்டு, சூப்பர் 10 வசந்த் தான் எல்லாருக்குமே தெரியும் அவர். ஸோ ஹெட், சேனல் ஹெட், அவர் தான் கூப்பிட்டு, அவரும் திண்டுக்கல் சரவணன் சொல்லிட்டு டேடி எனக்கு ஒரு டவுட்டில் அவங்க 2 பேர் தான் கூப்பிட்டு நல்ல டேலண்ட்டு நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வடபோச்சை கொடுத்தாங்க. அந்த வடபோச்சை ஷோ பண்ணும்போதெல்லாம் நமக்கு எதுவும் ப்ராங்க் பண்ணுவோம், ஷோ பண்ணுவோம், நானும் சுப்பு வருவோம். ஒரு 1 மந்த் வந்து எங்களுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது, பைக்கில் போவோம் வருவோம், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மூமெண்ட் லைஃப்பில் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஸ்ட்ரகிளிங் மூமெண்ட்டில் ஹாப்பினஸ் கிடைக்கும்பாங்க இல்லையா. ஒரு தடவை வந்து 1 மந்த் ஷூட் முடிஞ்சிருச்சு, டே நைட் போய்ட்டுருக்கு, ராத்திரியில் தான் வெளியே வருவோம், பகலில் ஷூட் போவோம், ஒரே இடத்துல இருப்போம், ரிட்டர்ன் வந்துடுவோம். அண்ட் டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க நைட்டில். அப்போ என்னாச்சுன்னா ஒரு 1 to 2 20 days கழிச்சு வந்து இஏக்கு எதிர்க்க ஒரு சந்து ஒன்று போவோம். அந்த சந்தில் டீ கடை இருக்கும் கார்னரில். என் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அப்போது வரும்போது பொண்ணுங்க ரெண்டு பேர், பசங்க ரெண்டு பேர் படத்துக்கு போகிறதுக்காக. அப்போ வந்து அந்த இடத்துல நிற்கிறேன். இப்போ வந்து பேஷன் ப்ரோ பைக்கு, கர்ச்சிப். அப்போ தான் கர்ச்சிப்லாம் கட்ட மாட்டோம். அப்போலாம் கெத்து சீல் பண்ண வெட்லாத் வாங்கி கட்டுவோம். ஏய் இதெல்லாம் வெட்லாத் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி துணி மாதிரி இருக்கும் அது. அது கட்டிட்டு போயிட்டு வந்து டீ கடையில் நின்று என்ன பண்ணுறேன், வெட்லாத்தை அவுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அங்கே நிற்கிறாங்க காரில். எல்லாருமே ஹைஃபை, ரொம்ப ரிச்சு, நம்ம எதுவுமே கிடையாது. அப்புறமா அவங்க கார்லாம் பார்க் பண்ணிட்டு அவங்க இந்த பக்கம் நிற்கிறாங்க. சரி டீ சாப்பிடலாம் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பசங்க சரின்னு சொல்லிட்டு டீ சாப்பிட்றதுக்காக நிற்கிறோம். நான் வந்து உள்ளே திரும்பி நிற்கிறேன். உள்ளே திரும்பி என்ன சொல்கிறேன், ஒரு ராகி மால்ட் ரெண்டு டீன்னு சொல்லி கட்சி கேட்டோன்னே ஒரு சவுண்ட் ஒன்று வருது, ஒரு ஆட்டோக்கார். தலை சூப்பராக பண்ண தலை எனக்கு வேறு லெவல்னு எனக்கு புரியல. நான் பின்னாடி திரும்பி பார்த்தா இல்லை தலை உங்களை தான் தலை சொல்கிறேன் அப்படின்னோடனே அப்போ தான் அந்த ஒரு சேனலோட ஒரு பவர் தெரிஞ்சது. டெய்லி போட ஆரம்பிச்சோன்னா ஃபேஸ் ரெஜிஸ்டர் அந்த பக்கம் திரும்பும்போது ஃபுல்லாக இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் வந்தாங்க. இந்த ஸ்கூல் பசங்களும் சுற்றி நின்ட்டாங்க. வந்து நான் தலை வேறு லெவல் பண்ணுறீங்க ஆட்டோக்காரங்க, B class C class crowd எல்லாருக்குமே பயங்கர இது வந்து. அதை மறக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பையன் அவங்ககிட்ட ஃபோனில் எதுவும் இல்லை, அப்போ செல்ஃபிலாம் கிடையாது, ஜென்ரலாக என்ன ஃபோட்டோலாம் பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு அப்போ ஒரு பையன், அண்ணா என்னண்ணா என்ன பண்ணுறது தெரிலண்ணா, நேற்று வலிப்பு அந்த மாதிரி நச்சுங்க சூப்பராக இருந்ததுதான் சொல்லிட்டு அண்ணா ஒன்று சொல்லிட்டு பசங்கள்லாம் ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ரூபா போட்டு அங்கே இந்த கடையில் 7 அப், பக்கத்து கடையில் 7 அப் ஸ்ப்ரைட் ஏதோ ஒரு கூல்ட்ரிங்க் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அண்ணா குடிங்கண்ணாங்க. ஏ thanks டா. அந்த லவ் அதெல்லாம் கிடைக்காது. அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த ஒரு ஃபேன்ஸு அந்த இதெல்லாம் எப்போவுமே கலாச்சிட்டே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ரெண்டு அங்கே தூரமாக நின்று ரசிச்சுட்டு இருந்தாங்க. கிட்ட போகும்போது கண்ணில் தண்ணியோட ஐஸ்வர்யான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, இதுக்கு தான்டா எத்தனை வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த லைஃப்பில். இது நான் ஆக்சுவலி ஓப்பனான விஷயம்னா நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த ஃபோட்டோஸ் அதெல்லாம். எனக்கு என்னன்னா ஓகே மீடியாவில் வந்து என்டர்டெயின் பண்ணுன்றது அப்போவே ஆசை. அது பண்ணி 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 இன்றைக்கி வந்து அப்புறம் நிறைய சேனலோட ஹெட்டாக இருந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி, முக்கியமாக நான் வாழ்க்கையில் சம்பாரிச்சது காசு பண்ண கிடையாது, கான்டாக்ட்ஸ் தான். கான்டாக்ட்ஸ், அதுக்கப்புறம் அன்பு, சுற்றி இருக்கிற அன்பு மக்கள், என்னை சுற்றி ரொம்ப நிறைய வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அதுதான் இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. அப்படியே திரைப்படங்கள் அது இதுன்னு போயிட்டுருக்கு.
லைட்டாக சின்னதாக ஒரு ரேப்பிட் ஃபயர் ரவுண்ட் மட்டும்.
ம் ம்
உங்களோட ஃபேவரட் ஹீரோ ஒருத்தர் தான் சொல்லணும்.
ஃபேவரட் ஹீரோனா எனி டைம் ஒருத்தர் தான். ஜென்ரலாக அப்பான்னுவேன். ஃபீல்டுலன்னு பார்த்தா நான் சாண்டி அண்ணாலாம் லாஸ்ட்டாக அந்த படம் தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அந்த படம் பார்த்தோம் பிவிஆரில். ஏய் வேறு லெவல் அச்சின்னு கிச்சின்னு அடிப்பாரே தலை வேறு அப்படின்னு சொல்லிட்டு பேட்டை பார்த்தோம். ஸோ அதனால் ஜென்ரலாகவே சூப்பர் ஸ்டார், அரசியல் அதெல்லாம் செகண்ட், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஆக்டராக மாசிவ் ஹீரோ, ஐயோ பேட்டெல்லாம் என்ன பண்ணுவோம் இந்த வயசில், இந்த எனர்ஜியில் யார் பண்ண முடியும்? சான்ஸே இல்லை. Hats off.
All time inspiring person
ஃபீல்டுலேயே இல்லை ஜென்ரலில்?
ஃபீல்டில்
ஃபீல்டுனா இன்ஸ்பைரிங்னா Ajith sir, அவர் வந்து ஜென்ரலாகவே அவர் கேரக்டர் ரொம்ப அட்மையர் பண்ணுவேன். அவர் பேசுகிறது, அவர் இன்டர்வியூஸ்லாம் கொடுக்க மாட்டார். ஜென்ரலாக அவர் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே எதுக்கும் தேவையில்லாமல் போக மாட்டார், தேவையில்லாமல் வர மாட்டார், கரெக்டாக இருப்பார். அதெல்லாம் நிறைய ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுவேன் நான் லைஃப்பில். சாரை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டேன்.
Heroine, favourite heroine?
ஹீரோயின்லாம் யாரும் கிடையாது, சரோஜா தேவி. அந்த காலகட்டத்தில்
ரீசெண்ட் டைமில், ரீசெண்ட் 2019.
2019 ஹீரோயினாக வலம் வரப்போகிற லாஸ்ட்லியா
லாஸ்ட்லியா. Okay. Favourite director in Tamil industry?
Venkat Prabhu அண்ணா. அண்ணா அப்போதுலேருந்து பயங்கர அட்மையர். அண்ணானா பயங்கர லவ் எனக்கு. வெங்கட் பிரபு அண்ணானா ரொம்ப பிடிக்கும். அவரோட டைரக்ஷன் இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
வந்து நான் எங்களுக்காக எல்லாருமே வந்து உங்களை ஒரு ஆர்டிஸ்ட் எல்லாமே தெரியும். பட் ஆனால் மிமிக்ரி நீங்கள் பண்ணுவீங்கன்ற சில பேரும் தெரியும். ஸோ இந்த ஷோ மூலமாக ஒரு 4 வாய்ஸஸ், என்னோட ஃபேவரட் வாய்ஸ் நான் கேட்குறேன், எனக்காக பண்ணி காட்ட முடியும்?
ட்ரை பண்ணுறேன், ஓகேவா?
ட்ரெயிலர் எல்லாம் சூப்பராக பண்ணுவேன் நான்.
இல்லை நான் எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி, because சூப்பரான பசங்க பண்ணுற, அக்யூரேட்டாக பண்ணுற பசங்களாம் இருக்காங்க. நம்ம சும்மா ஃபன்னுக்காக பண்ணுறது.
Okay, super.
Okay, ஒரு இல்லைங்க, தமிழ்நாட்டில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிட்டுருக்கு.
First STR,
நீங்கள் அந்த பிரச்சனை பற்றி பேசாமல் தேவையெல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் சொன்னால் சிம்பு கெட்டவன்றீங்க. இதாங்க பிரச்சனையே எல்லாருக்குமே.
super star Rajinikanth,
அது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். அதை விட முக்கியமான விஷயம், நம்ம சந்தோஷமாக இருக்கோமோ இல்லையோ, நம்ம கூட இருக்க ரொம்ப சந்தோஷமாக பார்த்துக்கணும். எல்லாம் இல்லை ராகவேந்திரா நம்மளை செம்மையாக பார்த்துப்பாரா.
Kamal sir local language,
ஐயா ஐயா சாம்பு மவனை என்னை விட்டு போயிட்டான்டா அவன். நானும் எவ்வளோ நேரமாக சொல்லுங்கிறது அதுக்கு பேர் தப்பு இல்லைன்னு நீங்களே சொல்லியிருந்தீங்கன்னா அது தப்பு தான். அதை தப்பாகவே எடுத்துகிட்டு போயிடுங்களேன், தப்பு கிடையாது இல்லையா? அதுதான்.
Makkal Selvan Vijay Sethupathi,
இல்லை, ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆக்சுவலி நல்லா பண்ணுறாப்புல, நல்லா இன்டர்வியூ எடுக்கிறாப்புல, நிறைய கொஸ்டின்ஸ் நல்லா கேட்குறாப்புல, நல்லா இருக்குது. சூப்பர், ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருக்கு. நான் குமுதா ஹாப்பியாக ஓகே, சூப் செம்ம.
Thala Ajith,
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய விஷயம் சொல்லணும் இல்லையா? வாழ்க்கையில் எல்லாரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, பெத்த அப்பா அம்மா சந்தோஷமாக பார்த்துங்க. அதை விட வாழ்க்கையில் வேறு எதுவும் கிடையவே கிடையாது. Thank you
Thalapathy Vijay,
sir. உங்கள் பையன் என்ன சயின்டிஸ்டா? He's an accused. எல்லாம் சாபம் சார். உங்கள் பையனை யார் வேணால் கொலை பண்ணியிருக்கலாம். அந்த ப்ரெஸ் பீப்புளாக இருக்கலாம், அந்த போலீஸாக இருக்கலாம், அந்த பப்ளிக்காக இருக்கலாம், அவங்க ஃபேமிலியில் யாராவது இருக்கலாம், அவங்க அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், இல்லை அண்ணனாக இருக்கலாம். அந்த அண்ணன் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கலாம். அந்த போலீஸ் ஆஃபீஸரோட பேர் விஜயகுமார், ஐபிஎஸ்ஸாக கூட இருக்கலாம். உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
பாடி ஈவினிங் வீட்டுக்கு வந்துடும். சொந்தக்காரங்க சொல்லி எனக்கு வரட்டுமா சார்? ஆ ஆ ஆ
சூப்பர். அப்படியே அந்த லைட்டாக லாஸ்ட்டாக ஜெய்.
அப்படியே எடுத்தா ஹலோ ஹாய், ஓ அப்படிங்களா, இல்லைங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இல்லையா, இல்லை ஆக்சுவலி லாஸ்ட் டைம் பேசியிருந்தாங்க இல்லையா, நான் பலூன் கொடுத்து சொல்லியிருந்தேன். எனிவே எனக்கு எங்கள் அப்பா இருந்தாங்க பயம், மற்றபடி லவ் யூங்க. ஆமாங்க, தேங்க்யூங்க, thank you so much.
நிறைய மக்களை சம்பாரிச்சிருக்கீங்க லாஸ்ட் நீங்கள் சொன்னது தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் ஏதோ ஒரு விஷயம் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
லைஃப்பில் வந்து நிறைய விஷயம் நம்ம லைஃப்பை விட்டு போகும். என் லைஃப்பை விட்டு நிறைய விஷயம் போயிருக்கு, லைஃபே போயிருக்கு என்னை விட்டுலாம். ஸோ டவுன் ஆகி லைஃப்பில் நிறைய விஷயம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் சப்போர்ட் பண்ணி நிறைய எல்லாம் மேலே கொண்டு வந்தாங்க. ஸோ அதனால் லைஃப்பில் வந்து எப்போவுமே டவுன் ஆகாதீங்க. வாழ்க்கையில் நம்மளை விட்டு ஒரு விஷயம் போச்சுன்னா நமக்கு 100 விஷயம் கிடைக்கும். அந்த 100 விஷயத்தில் 50 விஷயம் பெஸ்ட்டாக இருக்கும். அந்த 50 விஷயத்தில் 10 விஷயம் பெஸ்டஸ்ட்டாக இருக்கும். லைஃப்பில் நீங்களாம் டவுன் ஆகும்போது யார்கிட்ட பேசுகிறது, ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறதா அப்படிலாம் நிறைய விஷயம் யோசிப்பீங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்கள் அப்பா கூட சண்டை போடுறீங்களோ, பேசுகிறீங்களோ, பேசாமல் இருக்கீங்களோ, அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் லைஃப்பில் டவுன் ஆகும்போது அப்பா உங்களுக்கு க்ளோஸாக இருக்காரா க்ளோஸாக இல்லையா அதெல்லாம் செகண்டரி. அப்பா இல்லைன்னா அம்மா, அப்பா இல்லைன்னா அப்பா ஸ்தானத்தில் இருக்க யாரையாச்சும் அப்பா கூட உட்காந்து ஒரு 10 நிமிஷம் தனியாக பேசுங்களேன், மனசு விட்டு. லைஃப்பில் பெஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே ரிலீஃப் ஆன மாதிரி இருக்கும். கடவுளுக்கு அடுத்தது, கடவுளுக்கு ஈக்குவலாக, கடவுளுக்கு மேலே நமக்கு சப்போர்ட்டும் தைரியமும் நிறைய விஷயம் கொடுக்குறது அப்பா மட்டும்தான். ஸோ கூட இருக்கிறவங்க சந்தோஷமாக பார்த்துங்க, நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அண்டு யாருக்கும் நல்லதும் செய்ய தேவையில்லை, யாருக்கும் கெட்டதும் செய்ய தேவையில்லை. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படியே இருந்து அவங்க வேலையை பார்த்தாலே போதும். அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்தா லைஃப் சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். என்ஜாய் பண்ணுங்கள் லைஃப்பை, டு the best enjoy பண்ணுங்கள் லைஃப்பை, தப்பே கிடையாது. வித் லிமிட்ஸ் என்ஜாய் லைஃப், அவ்வளோதான். டேலண்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கவலைப்படாதீங்க. ஒரு நாள்னா ஒரு நாள் உங்கள் டேலண்ட் எக்ஸ்போஸ் ஆகும், லைஃப்பில் ரொம்ப பெரிய ஆளாக வருவீங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸை விட்டுறாதீங்க, நல்ல வைப்ரேஷன்ஸ்லாம் விட்டுறாதீங்க. நல்லா லைஃப்பில் நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதை பார்த்துங்க, சந்தோஷமாக இருங்க. ரொம்ப நாள் ஆச்சு அந்த விஷயம் சொல்லி. வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ, வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ கக்க கக்க பக்க கக்க கக்க பக்கன்னு சிரிச்சுன்னே இருங்க.
வாழ்க்கையில் கஷ்டமோ நஷ்டமோ எப்பயுமே.
அதை பார்த்து மற்றவன் காண்டாயி அவனும் சந்தோஷமாக வாழணும். நம்மளை பார்த்து பரவாயில்ல, இது இவனை எதிரியாக நினச்சுமே, இவனே செம்மையாக வாழ்கிறானே, நம்மளும் வாழலான்னு சொல்லிட்டு. அதான் லைஃப் சூப்பராக போகும்.
எஸ், செம்ம.
என்ஜாய் பண்ணுங்க.
அண்ட் வந்து உங்களோட அடுத்தடுத்த நீங்கள் நடிக்கிற படங்களும் டைரக்ட் பண்ண போகிற படங்களும் எல்லா படங்களுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களோட சிஷியன் சார்பாக பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி. அப்படிலாம் இல்லை. ஸோ வாழ்த்துக்கள், நீங்கள் நல்லா பண்ணிருக்கீங்க.
Thank you so much.
எல்லாருமே லைஃப்பில் மேலே வாங்க. அண்ட் ஸ்டூடியோ ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. எதாக இருந்தாலும் அப்ரோச் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெடி டு. அண்ட் என்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம், கால்ஸ் அட்டன் பண்ணுறது கிடையாது. 1க்கு 3-4 தடவை கால் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ணுறோம், என்னடா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் ஜென்ரலான விஷயம். அண்டு அதான் வாட்ஸ்அப்பில் வாங்க, ஜென்ரலாக பேசலாம். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே ஜென்ரலாக சொல்கிற விஷயம், At any cause of time depression ஆகுது, இல்லை மைண்ட் எதுவும் ஆகுது அப்படின்னா ஃபேஸ்புக் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் கால் பண்ணலாம், இல்லை மெசேஜ் பண்ணலாம். Any time I'm ready to answer for your things. நான் ரீசெண்ட் டைமில் கொடுத்ததுல பெஸ்ட்டான ஒரு இன்டர்வியூ. எனக்கு பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்காதவங்களும் பாருங்கள். பிடிச்சவங்க லவ் you. Haters கொஞ்சம் பேர் இருந்தாலும் அவங்கள வந்து ரொம்ப ரொம்ப லவ் you, miss you, உங்களுக்கு love you, take care. And மறக்காமல் வந்து கலக்கல் சினிமா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்துட்டு இருக்கேன். விடிய காலெலாம் தேட்டருக்கெலாம் போய் இப்போ அவங்களே ரிவ்யூலாம் போட்டு வேறு மாதிரி கஷ்டப்படுறாங்க யூனிட்டு. லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கம்பல்சரி. Because வந்து ஒரு சேனல் எடுத்து ரன் பண்ணி ஒரு வீடியோ எடுத்து போகிறது சும்மா விஷயம் கிடையாது. ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். ஒரு யூனிட் வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து போய் திருப்பி ஒரு எடிட் ஷூட்டில் போட்டு போகிறது. ஸோ இதுக்காக வச்சு லைக் பண்ணுங்கள். இன்னும் 6 மந்த்தில் வந்து கண்டிப்பாக 1 மில்லியன் டச் பண்ணுறீங்க. ஸோ ஆல் the best உங்கள் சேனல் எல்லாருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸை பாருங்கள், தப்பே கிடையாது. இன்றைக்கி எல்லார் கையில் ஃபோன் தானே. லைக் பண்ணுங்கள். Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, சந்தானம் நடிக்கும் A1 படத்தோட மியூசிக் டைரக்டர் யார்? Option A Sam CS, option B Yuvan Shankar Raja, option C Anirudh, option D Santhosh Narayanan. இதில் யார் கரெக்டான ஆன்சர் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே உங்களோட மெயில் ஐடி சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரத்துக்கான ரிலீஸ் ஆகிற படத்தோட டிக்கெட் வந்து ஈஸியாக வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.